ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to my YouTube channel. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எஸ்பிஓ ஜாபில் நேற்று நைட்டு சங்கர் சார் நியூ ஜாப்க்கான பிளான்ஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்காரு. அதை வந்து நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம எல்லோ எல்லாரும் எல்லா ஆடியோவையும் நம்ம கேட்டால் மட்டும்தான் நம்மளால் ஃபுல்லாக புரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு என்ன சொல்ல போகிறேன்னாக்கா, நம்மளுக்கு லான்ச் ஆன விஷயம் நிறையா பேருக்கு நோட் பண்ணாமல் இருப்பீங்க, தெரிஞ்சுக்காமல் இருப்பீங்க. இந்த யூடியூப் சேனலில் போடுறது மூலியமாக உங்களுக்கு தெரிய வரலாம், நீங்கள் போய் பார்க்க முடியும். அது ஒரு சான்ஸு. அப்புறம் நான் கொஞ்சம் பிளான் டீட்டெயில்ஸும் இதில் ஷோ பண்ணுவேன். அதை பார்த்தும் நீங்கள் உங்களுக்கு என்ன ஆப்ஷன் தோணுதோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணி இந்த ஜாபில் நீங்கள் கண்டினியூ பண்ணுறாமா இல்லை இதோட ரீஃபண்ட் வாங்கிட்டு நம்ம வெளியே போகலாமா அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கணும். அதுக்காக தான் நான் இப்போ வந்து ஷோ பண்ணியிருக்கேன் பாருங்கள். இது வந்து நம்மளுக்கு ஃபோர் டு சிக்ஸ் மந்த்ஸுக்கு இந்த ட்ரைனிங் பீரியட் இருக்கும். அதுக்கான பிக்சர் தான் இது. இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு சிக்ஸ் மந்த்ஸ்க்காவது இதை கண்டினியூ பண்ணால் தான் நம்மளுக்கு ஜாப் கொடுக்குறவங்களுக்கும் ஒரு நம்பிக்கை வரும். அவங்க இதுக்கு மேலே நம்ம இவங்களுக்கு கொடுக்கலாமாங்கிற ஒரு இது வரும். அதை வச்சு நம்மளுக்கு நெக்ஸ்ட்டு சிக்ஸ் மந்த்ஸுக்கு ட்ரைனிங் பீரியட் முடிஞ்சோடனே நம்மளுக்கு நார்மல் இது வந்துடும். அதுக்கான சேலரி என்னங்கிறத நெக்ஸ்ட் பிக்சரில் ஷோ பண்ணுறேன். இது எல்லாமே நம்மளுக்கு நோட்டீஸ் போர்டில் சங்கர் சார் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காரு. நீங்கள் அதை போய் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெளிவாக தெரியும் என்னென்ன இதுக்கு நம்மளுக்கு என்ன ஒர்க்குக்கு என்னென்ன மந்த்லி இன்கம் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக இருக்குது. நீங்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு மூணு தடவை ஆடியோவை நல்லா தெளிவாக கேட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து என்னென்ன பிளான்ஸு எப்படி எப்படி நம்ம பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் புரியும். நான் இங்கே சொல்கிறது கொஞ்ச நேரம்தான் வீடியோ போட முடியும், அதனால் ஃபுல் டீட்டெயில் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் டெலிகிராமில் நோட்டீஸ் போர்டில் கண்டிப்பாக நீங்கள் இதை போய் க்ளீனாக ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஆடியோ கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ட்ரைனிங் பீரியட் முடிஞ்சதுக்கப்புறமா நம்மளுக்கு நெக்ஸ்ட்டு வந்து ஃபுல் பிளான் என்னங்கிறது இன்னொரு பிக்சர் வருது. அதை பார்த்துட்டு நம்மளுக்கு அதுக்கு என்ன சேலரி கொடுக்குறாங்க அப்படிங்கிறதும் நம்மளுக்கு ஷோவாகும். அதை வச்சு நம்மளுக்கு இந்த பீரியடில் இவ்வளோ டைம் ஆகும், இவ்வளோ ஒர்க் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே ஆடியோவாக இருக்குது, நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது இன்னொரு பிக்சர். அடுத்தது லாஸ்ட்டாக ஒர்க் அவுட் பே அவுட் என்ன அப்படிங்கிறது தான் இதோட இது. ட்ரைனிங் முடிஞ்சதுக்கப்புறம் நம்மளுக்கு ஆஃப்டர் பீரியடில் என்னென்ன ஒர்க் இருக்குது, என்னென்ன சேலரி அதுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு அப்படிங்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இந்த வீடியோ. நீங்கள் பார்த்து நல்லபடியாக ஆடியோ கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது நிறைய விஷயம் இருக்குது. ஓகேவா? நீங்கள் கேட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களோட விருப்பத்தை நீங்கள் வந்து போல் வச்சுருக்காங்க, அதில் நீங்கள் உங்கள் ஆப் ஓட் ஆப்ஷன் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for.